அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். நம்ம ரமலானில் உம்மு அமாரா கைப்பொருள் உதவி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை ஆரம்பித்தோம். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஏழை பெண்மணிகள், ஆதரவற்று நிற்கக்கூடியவங்க, விதவை பெண்மணிகள், இவங்க எல்லாருக்கும் என்னால் ஒரு தையல் மிஷின் இருந்தால் என்னால் ஒரு வாழ்வாதாரத்தை கொண்டு போயிட முடியும்னு நினைக்கக்கூடிய பெண்கள், ஒரு கிரைண்டர் இருந்தால் மாவாட்டி அதன் வழியாக என்னுடைய வாழ்வாதாரத்தை பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு இருக்கிற பெண்கள், நம்முடைய டீமில் சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக நம்ம ஒரு லிஸ்ட் எடுத்தோம். இது வரைக்கும் நம்ம 17 தையல் மிஷின்களையும் 10 கிரைண்டர்களையும் தந்திருக்கிறோம். இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த பணிகளை முடித்து கொடுப்பதற்கு உதவிய அத்தனை சகோதரிகளுக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கிட்டத்தட்ட 27 குடும்பங்களுக்கு நம்ம ஒரு சின்ன கைப்பொருள் அப்படிங்கிற ஒரு உதவி பொருளை கொடுத்துருக்கோம். 7000த்திலிருந்து 10,000 வரைக்குமான ஒரு உதவி. சில தள்ளுவண்டிகளையும் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ சமீபத்தில் இந்த துல்ஹஜ்ஜில் பூலாம்பாடி அப்படிங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு தள்ளுவண்டியை கொடுத்துருக்குறோம். அல்ஹம்துலில்லா, இந்த தையல் மிஷின்களை பெற்றுக்கொண்ட பெண்கள், இந்த கிரைண்டர்களை பெற்றுக்கொண்ட பெண்கள், இவங்க எல்லாரும் நமக்கு ஒரு சில காணொளிகளை அனுப்பி தந்திருக்காங்க. அதனுடைய தொகுப்பை இப்போ நீங்கள் பாருங்கள். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இந்த பணிகளுக்கு நம்மை தேர்ந்தெடுத்து இந்த வேலையை நம்மிடமிருந்து வாங்கி இந்த 27 குடும்பங்களுக்கு தையல் மிஷின்கள், கிரைண்டர்களையும் தள்ளுவண்டிகளையும் இன்னும் சில சமையல் உபகரண பொருட்களையும் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 30 குடும்பங்கள் அதில் இருக்கக்கூடிய ஆதரவற்று இருக்கக்கூடிய, அதில் இருக்கக்கூடிய வறுமை நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அதில் அங்கே இருக்கக்கூடிய கஷ்டப்பட்ட நிலையில் இருக்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு நம்பிக்கையை நம்மால் தர முடிஞ்சிருந்தா எல்லா புகழும் இறைவனுக்கு தான். இந்த கடமையை நம்ம தொடர்ந்து செய்யணும். எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்பெல்லாம் செய்வோம்னு இல்லாமல் ஒரு மாதத்திற்கு ஒருவருக்காவது நம்ம உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோட நிய்யத்து வச்சு இந்த பணிகளை நம்ம தொடர்ந்து செய்வோம். ஒரு கருவியின் வழியாக என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் சரி செய்து கொள்ள முயற்சிப்பேங்கிற நம்பிக்கை மிகப்பெரியது. அதற்கு கூட நான் வழிவகை செய்து தரல அப்படின்னா இந்த சமூகத்தில் நாம் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோங்கிற கேள்வி கணக்கு நிச்சயம் நம்மை நோக்கி வரும். அதிலிருந்து வல்ல ரஹ்மான் நம்மை காப்பாற்றட்டும். இந்த உம்மு அமாரா கைப்பொருள் திட்டத்தினுடைய நீட்சியாக இந்த துல்ஹஜ் பொழுதுகளில் இந்த பணிகளை நம்ம செஞ்சிட்ருக்கோம். இந்த கைப்பொருள் உதவி திட்டத்திற்கு குறைந்தபட்சம் நம்ம நிர்ணயிச்சிருக்கக்கூடிய தொகை 7000. இந்த பணிகளில் நாங்களும் பங்கு பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காணொளியில் இணைப்பில் இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிகளை பதிவு செய்யுங்கள். உங்களுடைய ஆதார் கார்டை கொடுங்க, அவங்க உங்களுக்கு QR கோடை கொடுப்பாங்க. அதன் வழியாக நீங்கள் உதவிகளை செலுத்தலாம். உதவி செய்பவர்கள், உதவி பெறுபவர்கள் ரெண்டு பேரும் ஆதார் கார்டை கொடுத்து தான் அதை செய்ய முடியும் என்பது இந்திய அரசினுடைய இந்தியன் ட்ரஸ்ட் ஆக்ட் நமக்கு தரக்கூடிய வழிகாட்டுதல். எனவே அதன்படி தான் நம்ம செயல்பட முடியும் என்பதை உங்களுடைய விழிப்புணர்வுக்காக தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த பணிகளில் இதுவரைக்கும் உதவி செய்தவர்கள், உதவி செய்து கொண்டு இருப்பவர்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லா ஹைர். இறைவன் இதற்கான கூலியை உங்களுக்கு பல மடங்கு பெருக்கி தரட்டும் அப்படின்னு நாங்கள் துவா செய்கிறோம். சகோதரிகளும் பெற்றுக்கொண்ட அனைவரும் உங்களுக்காக துவா செஞ்சுருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ்.